Hi friends, welcome to Home Maker Lifestyle Vlogs. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, தங்கமயில் digigold ஆப் மூலமாக எப்படி சேவ் பண்ணலாம், நான் சேவ் பண்ண அமௌண்ட் எவ்வளவு, நான் சேவ் பண்ண அமௌண்ட்டுக்கு இப்போ நகை எடுத்தால் அது எவ்வளவு, நான் சேவ் பண்ணது எனக்கு லாபமாக நஷ்டமா அப்படின்ற ஃபுல் வீடியோ எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தொடர்ந்து என்னோடய வீடியோ பார்க்கணுன்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் வந்து தங்கமயில் ஆப். யாராவது தங்கமயிலில் இந்த மாதிரி டிஜிகோல்டில் சேவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ப்ளே ஸ்டோரில் ஆப் இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நூறுரூபாலேருந்தே நீங்கள் சேமிக்கலாம். நான் வந்து இது ப்ரொமோஷனுக்காக சொல்லலை, பட் நீங்கள் சேமிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு தங்கம் வந்து ஆட் ஆகிட்டு வரும். ஸோ நமக்கு வந்து பெனிஃபிட்டு. ஸோ அதனால் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு, இப்போ நீங்கள் உண்டியலில் நூறுரூவா போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் கழித்து அதே நூறுரூவா தான் உண்டியலில் கிடக்கும். ஆனால் தங்கங்கிறது அப்படி கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே ஒரு பத்தாயிரரூபா கிட்டே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ அதனால் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி த தங்கமயில் digigold ஆப்பில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் எப்போல்லாம் உங்களுக்கு காசு இருக்கோ அப்போல்லாம் நீங்கள் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கலாம். நான் அந்த மாதிரி தான் last November two thousand twenty four நவம்பரில் நான் ஓப்பன் பண்ணேன். நான் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து அதில் சேவ் பண்ண ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, உண்டியலில் தான் போட்டு சேர்த்து வச்சுருந்தேன். சேர்த்து வச்சுட்டு அதை கொண்டு போய் ஒன் இயர் முடிஞ்சதுக்கப்புறம் நகையோ இல்லைன்னா வேறு எந்த பொருளோ வாங்குவோம். பட் இந்த மாதிரி digigold ஆப் நான் கேள்விப்பட்டப்போ நமக்கு இது பெ பெட்டராக இருக்கே, பெனிஃபிட்டாக இருக்கேன்னு சொல்லிவிட்டு நான் இந்த மாதிரி ஆப்பில் யூஸ் பண்ணிக்கிட்டேன். யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வர்ற அமௌண்ட்டை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வச்சுக்கலாம். நான் பாருங்கள் எவ்வளோ சேர்த்துருக்கேன்னு பாருங்கள். நான் நவம்பரில் ஸ்டார்ட் பண்ணேன். நவம்பரில் ஸ்டார்ட் பண்ணும்போது ரெண்டாயிரரூபா போட்டிருந்தேன். அப்போ வந்து அதுக்கு கிராமாகவே அதில் ஆட் ஆகிக்கும். பட் இதில் வந்து செய்கூலி சேதாரம், அப்புறம் வந்து நமக்கு டேக்ஸ் எல்லாம் நம்ம பே பண்ணிக்கணும். தங்கம் மட்டும் அன்றைக்கி அன்றைக்கி ரேட்டுக்கு எவ்வளவோ அந்த தங்கம் மட்டும் ஆட் ஆகும். ஸோ பாருங்கள், நான் ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரரூவா எட்டாயிரரூவா ஐயாயிரத்தி ஐநூறு ஐநூறுன்னு சொல்லி எப்பப்போல்லாம் எனக்கு காசு இருக்கோ அதெல்லாமே போட்டு நான் ஆட் பண்ணி சே சேர்த்து வச்சுருக்கேன். நான் நகையாகவே கன்வெர்ட் ஆகி இருக்குது. இதில் நான் நவம்பரில் கட்ட ஆரம்பித்தேன். இப்போ மார்ச் ஏப்ரல் வரைக்குமே நான் கட்டியிருக்கேன். பாருங்கள், ஆவரேஜாக எனக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் போட்டிருக்காங்க அப்படின்னா ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தேழு அப்படின்னு போட்டிருக்காங்க ஒரு கிராம். இப்போ ஒரு கிராமோட ரேட்டு எட்டாயிரரூபா இருக்குது. நான் வந்து மூணு கிராம் நூற்றி எண்பத்தொன்று சேர்த்துருக்கேன். நான் மொத்த கட்டின அமௌண்ட் வந்து இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நான் சேர்த்த அமௌண்ட்டுக்கு எனக்கு ஒரு கிராம் ஏழாயிரரூபா ரேட் அந்த மாதிரி தான் வருது. நீங்கள் வந்து இப்போ நகையோட ரேட்டு வந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரரூபா அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் நீங்கள் வந்து தங்கமயில் டிஜிகோல்டில் நீங்கள் சேர்க்கும் போது அவங்களும் பெனிஃபிட் உங்களுக்கு ஆட் பண்ணி தருவாங்க. இதை பற்றின ஃபுல் வீடியோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோ உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷனோட கொடுக்குறேன். தங்கமயில் digigold ஆப்பில் ஒரு சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட்.